ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. குள்ளாய் பார்த்தீங்களா முடி எந்த வீடியோ போனாலும் அந்த முடியை தூக்கி முன்னாடி முன்னாடி போட்டுக்குது.
ஆமா.
இன்றைக்கி மழை பெய்யுதுங்க. மழை பெய்யறதுனால என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா வடை சுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வடை சுட போகிறோம். இது குக்கிங் வீடியோ கிடையாது. முதல்ல இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கே போனாலுமே என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும், நீ youtuber தானே, உனக்கு என்ன பார்க்கவல, மாதம் மாதம் சம்பளம் வருது அப்படின்னாங்க. youtuber னு சொல்லவே பயமாக இருக்குது. நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். மாதம் 7,000 8,000 வருதா, அதுக்கு இடையில வேலை கிடைக்கிறத வச்சு ரொட்டேஷன் பண்ணி ஏதாவது குடும்பத்தை ரன் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கேன். அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு யூடியூபர்னால் என்ன நினச்சிக்கிட்டாங்க, மாதம் மாதம் இன்கம் வரும், மாதம் மாதம் குறைஞ்சதாவது ஒரு 20,000மாவது வரும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமாக மாறி போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸை பார்த்து அவங்களுக்கு இந்த எண்ணம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது ஏன் இப்போ நான் இந்த வீடியோவில் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கறி கடைக்கு போனேன். அந்த அண்ணா நம்ம கொஞ்சம் பழக்கம். நான் கறி வாங்க போகல, ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்டானா அவங்க கூட சும்மா போனேன், டைம் பாஸ் ஆனேன். அப்போ அவரு வாங்க வாங்க, இவர் youtuber தானே, 50,000 எடுத்துகிட்டு அசால்ட்டாக நிற்கிறாரு அப்படின்றாங்க. இல்லை நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு இந்த பஞ்ச வேஷம் போட்டே சம்பாதிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
அதான் பேட் கமெண்ட்டை பத்தி கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன?
அது பேட் கமெண்ட் இல்லை, இது அவங்களோட சந்தேகம். அதாவது கமெண்ட்ல வர்றது மட்டும் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிறவங்களோட சந்தேகமும் அதுதான். அதாவது இதில் ஒன்றும் பெருசாக நமக்கு யூடியூப்ல கிடைக்கல, உண்மை அதுதான். எங்கே போனாலும் youtuber youtuber அப்படின்னா பேர் அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் சம்பாதிக்கலாம்.
பேரு இதனால எங்களுக்கு அதிக உறவு கிடைச்சாங்க.
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஹாய் ஃபேமிலின்றனே அதுதான் எனக்கு கிடைச்ச இதில் ஒரு பெனிஃபிட், பெரிய பெனிஃபிட்னு சொல்லலாம்.
அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஆனால் அப்பப்போ 2 மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம கண்டிப்பாக ஒரு பணம் கொஞ்சம் கிடைக்கும். ஒரு 7 to 8K அப்படியாவது கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு 4,000 சம்பாதிக்கிறது பெரிய விஷயம்தான். ஏன்னா நம்ம இன்னும் சொல்லப்போனால் நம்மளாம் யூடியூபரே கிடையாதுனாலாம் சும்மா ஒரு ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஒரு ஆள் வீடியோ போடுறாங்க.
ஆமா ஆமா, இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இங்க
யூடியூபர்னு சொல்லணுனாலே வந்து அதெல்லாம் வேற வேற ஆளுங்க தான் சொல்லணும். உதாரணத்துக்கு யார் பெரிய பெரிய சேனல் உனக்கு தெரிஞ்ச சேனல் சொல்லு. நிறைய இருக்காங்க.
எத்தனையோ சேனல் இருக்கு.
ஆமாம், அது அவங்க தான் சொல்லிக்கணும், நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா,
அப்புறம் வாங்க இன்னைக்கு இந்த வடையை எப்படி தான் சுடுறா அப்படின்னு பார்க்கலாம். இது பெருசாலாம் வடை சுடுறதான் காட்டல.
இப்ப சாரில இருக்கா, அதுக்கப்புறம் நைட்டில இருக்கான்னு சொன்னா.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நாங்கள் எடுத்துட்டோம். வடை சுட்டு வீடியோலாம் எடுத்துட்டு இது கூட அதை ஆட் பண்ணி தான் போடுறோம். வீட்டில் பருப்பு வேஸ்ட்டாக இல்லை கிடந்தது, எப்படியா வீணாக்கிடுவாத, அதை குழம்பு வைக்க முடியாது.
ஆமா,
சரி வடை சுட்டுறீங்கன்னா ஒரு ஊருக்கே வடை சுட்டு வச்சிருக்கா. 2 நாளைக்கு திங்கலாம் அந்த வடையை.
சாப்பிடு.
சாப்பிடு, அதாவது சோறுல நீங்கள் வேணால் வடையை தின்னுக்கலாமா. எப்போ பார்த்தாலும் இவளுக்கு இதாங்க வேலை, ஏதாவது ஒன்று இடக்கு முடக்கா பண்ணுறது. அப்புறம் இஞ்சி ஊறுகாய் வீட்டில் கிடந்தது, அதை பறிச்சு எத்தனை மாதம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது. அதில் பூராணம் முத்துச்சு, அதை லைட்டாக மேலே அள்ளி போட்டு அது இப்போ நான் சூடு பண்ணிட்டு நான் சாப்பிட்டுக்க சொன்னாலும் இப்போ சூடு பண்ணுறா அவ. எப்போ பாரு இதே தாங்க அவளுக்கு வேலை. சரி வாங்க அந்த வடை சுடுறது என்ன தான் நான் பார்த்துட்டு வந்துடலாம். என்னன்னு கேளு.
இங்க பாருங்க, வடைக்கு பருப்பு ஊற வச்சிருக்கிறேன் வடை சுடுறதுக்கு.
ஏன்டி என்னமோ வந்து சோகமாக ஜாமான் வச்சுருக்கேன் நிற்கிறேன்.
எத்தனை டைம் விளக்குனாலும் ஜாமான் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ வீடுனா அப்படி தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ போயிட்டு குண்டான கேட்டு வர சொன்னான்னு வந்தாங்க. அந்த பச்சை பச்சையாக கல் கிடக்கு பார்த்தீங்களா, அதில் சரியான பாம்பு ஒரு 6 அடிக்கு மேலே இருக்கும். சாரை தான் அது, ஒன்றும் பண்ணாத விஷம் இல்லை. இருந்தாலும் என்னை பார்த்த உடனே சறுக்குன்னு ஓடி போச்சு. என்னம்மா பருப்பு அரைக்க போறியா?
ஆமா, கொர கொரப்பா.
சரி அரைச்சி முடி. இந்த மாதிரி குறை குறைப்பா அரைச்சிக்கணுமாங்க. ஐயா மாவை அரைச்சிட்டே காட்டாங்களா? ஏ இல்லைண்ணா சரி காட்டு, இருக்கு பக்கத்தில் வந்து காட்டு, க்ளோஸ்அப்ல வா.
கொர கொரப்பா.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். முக்கிய குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சமையல் குறிப்பு அல்ல. இந்த விளாக்ல இருந்தாலும் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்கக்கூடாது. அதனால என்னென்ன செஞ்சிருக்க?
இன்னைக்கு துவரம் பயிர் வடை தாங்க சொல்றோம். இதுல வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா, துவரம் பயிரை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சு இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி குறை குறைப்பா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க.
ஆமாங்க.
அப்புறம் என்னென்ன எடுத்து வச்சிருக்க?
இப்ப இது கூட கருவேப்பிலை உருவி போட்டிருக்கேன். அப்புறம் சோம்பு போட்டிருக்கேன். இன்னும் சால்ட் ஆட் பண்ணல, இனிமே தான் உப்பு போடணும்.
இங்கிலீஷ்ல பொழையிறாங்களே. அடுத்தது வெங்காயம் வெட்டி வச்சுக்கிட்டா, பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்காங்க.
ஆமாங்க. இப்ப இதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து உமா நம்ம இதையும் கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்.
இப்ப வந்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
வடை சூடெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் அதிகமாக எதுவும் காட்டல.
ஆமா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
அதாங்க வடை எடுத்துட்டா மொதல் இது
ஆமாங்க.
பிடிக்கும். சரிப்பா, சரி சரி தரோம்.
எனக்கு பிடிக்கும். வா ஊத்துதான்
எனக்கு வேணாம்ப்பா, நீ சாப்பிடுப்பா.
வேணுமா?
அவ்வளோதாங்க, வடையெல்லாம் சுட்டாச்சு. வடை சுட்டெல்லாம் காட்டல, அது சுட்டு கோபுரம் மாதிரி அடிக்க வச்சிருக்கா. கொஞ்சமாக பருப்பு ஊற வேடினா எப்படியும் 3/4 கிலோ 1 கிலோ ஊற வச்சிட்டா போல்.
ஏங்க ஊற வைக்க இல்லைங்க, அவ்வளோலாம் ஊற வைக்கும் போது இவ்வளோண்டு கிடக்கு. ஊறினதுக்கப்புறம் இவ்வளோ. நான் வந்து பருப்பு வடை அதிகமாக சுட்டதே கிடையாது, அதனால எனக்கு தெரியல.
சுட்டு சாப்பிட்டு அதெல்லாம் முடிஞ்சிச்சிங்க. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, குள்ளாய் வந்து காலையிலே சாரி டாப்பிங் பண்ணிட்டு இருந்தா. அதை சரி பெரிய வீடியோ எடுத்து இதில் அட்டாச் பண்ணலான்னு தான் பார்த்தேன், என்னால் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது உள்ள மழையும் வந்துருச்சு. அப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டு அந்த செடியெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்.
கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காக கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க சாரி ராப்பிங் பண்ணுறது கற்றுக்கிட்டு.
கற்றுக்கிட்டு இருந்தால் கற்றுக்கிட்டாங்க.
ஆமாம்
அப்புறமா பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்புனேன். வேலைக்கு கிளம்புனா மழை டைமுங்கிறனால வேலை இல்லை. ஏன்னா வெளி வேலை பூச்சி வேலை நடக்குதான். மழை டைமில் வெளி வேலை பூச்சி வேலை செய்ய முடியாது. அதிகமாக வந்துருச்சுன்னா வேலை இருக்காது. அதனால் கிளம்பி அப்படியே உக்காந்தாச்சு. அதனால தான் அந்த பிளான் வடை சுட்டது இது எல்லாமே அதனால் வந்த பிளானு தான்.
ஆமாம்.
சைனடைஸும் கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. இவ்வளோ இதாக கற்றுட்டு
சாரி டிராப்பிங்க்கு இன்னைக்கு நம்பர் போட்டிருக்கோம் ஷார்ட்ஸில். மறக்காம உங்களுக்கும் சாரி டிராப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா
ஆசைன்னு தேவைப்பட்டால்
தேவைப்பட்டா கண்டிப்பா சொல்லுங்க, நான் பண்ணி தரேன். அதுவும் ரொம்ப கம்மி விலையில பண்ணி தரேங்க கண்டிப்பா.
ஆமாம், 5 ரூபாய்க்கு பண்ணுதோ அப்படிதான்
ஆனா கண்டிப்பா
அப்படிதான் பண்ணுதோ அப்படிலாம் இல்லை, பண்ணி தருவோம். அதாவது நீங்கள் வெளியில் கொடுக்குற பட்சத்தில் அப்படி இருந்தால் பண்ணுங்கள்.
சப்போஸ்.
மெனக்கிட்டு உங்களை கொடுக்க சொல்ல, எங்கேயாவது நீங்களும் வெளியில் கொடுத்து பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா பண்ணுங்கள்.
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா. அந்த மாதிரி இப்ப அதிக பேர் பண்றாங்கல்ல. நான் வந்து கொஞ்சம்
இது எதுக்காக அவள் ட்ரை பண்ணுறான்னா, அவளுக்கு ஒரு ஆசை, இதான் நம்மளும் ஒன்று பண்ணணுமேனு பண்ணுறா. அதை தவிர்த்து இன்னும் போகணுங்க கிளாஸு.
இப்ப அதுவும் இல்லாம சிவா வீட்லயே இருக்கான். அவனை ஸ்கூல் சேர்த்து விட்டாதான் ஒரு இடத்துக்கு நான் போய் ஏதாவது கத்துக்கிறதுனாலுமே கத்துக்க முடியும்.
ஆமாம்,
அதுவும் இல்லாம ஃபீஸ் வந்து மாசம் 3500 ரூபா கேக்குறாங்க. நான் அந்த காலத்திலேயே இருக்கிறேன், இன்னமும் 1500 ரூபா 1000 ரூபா அப்படிதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கிளாஸுக்கு போய் கேட்டதுக்கு 3700 ரூபா 3500 ரூபா சொல்றாங்க. அதுதான், அதனாலதான் இப்போதைக்கு நம்மளால முடிஞ்சது ஒண்ணு. கையில காசு இருந்தா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா எதுவுமே நம்ம கிட்ட இல்ல, எந்த வேலும் இல்லாம.
விஷ்ணு அப்படிலாம் இல்லைங்க. நாங்கள் தொழில் பண்ணால் உருப்படாது. எங்களை பொறுத்தவரை ஜாதகம் பார்த்து எல்லாம் பண்ணியுமே நமக்கு விளங்கலை கடை.
ஆமா, நாங்க கோயிலுக்கு போய்
இதுவுமே தொழில்லாம் கிடையாதுங்க, சும்மா அவளுக்கு செய்ய தெரியும். சப்போஸ் தேவைப்பட்டால் அந்த மாதிரி.
இல்ல நான் வீட்டுல தானே இருக்கேன், அதனால ஏதாவது ஒண்ணு நம்மளும் பண்ணணும்னு எனக்கு ஒரு இது.
எங்களுக்கும் தொழில் ராசிலாம் கிடையாது.
அதனால ஆமா, நாங்க போன டைம் கடை வைக்கிறப்ப கோயிலுக்கே போய் கேட்டுட்டு வந்தோம்.
அப்புறம் பார்த்தோம் வைக்காதீங்க.
அப்ப வந்து வையுங்கன்னு தான் சொன்னாங்க. அவங்க பேச்சு கேட்டுதான் சாமியாரு சொன்னாங்க.
ஆனால் அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. சும்மா நமக்கு நம்பிக்கை இருக்கணும், திறமை இருக்கணும், கரெக்டான இடம் இருக்கணும், அப்போ தான் வைக்கணும்.
நல்லாதாம்மா இருக்கு நேரம், கண்டிப்பா ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. ஆரம்பிச்சோம். ரொம்ப ஒரே ஒரு நாள் தான் இதா போச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப லாஸு. இது ரொம்ப பெரிய கடை, ரொம்ப லாஸ்லாம் இல்லை. நாங்க போட்டது எவ்வளோ?
எங்களுக்கு 5000 முதலீடு போட்டாலே பெரிய காசு தானே.
ஆமா, அவ்வளோதான் போட்டோம்.
அதை தவிர்த்து அப்புறம் நம்ம வேலைக்கு போகிற காசுலாம் கடன் அது இதுன்னு கொடுத்துட்ருக்கோம்.
ஆமா.
வேலை அதிகமாக கிடைக்கல. வெளியூர் போகலாமே நீங்கள் கேட்கலாம். என்னால் வெளியில் போய் சர்வே பண்ணவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு சைனட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நல்லா உட்காந்துருப்பேன், திடீர்னு மூக்கை ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு மூச்சு அடைச்சிரும். அதனால் என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்படியே அப்படியே படுத்துருவேன் டயர்டாகி. அந்த டைமில் இவ தான் சுடுதண்ணி போட்டு ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிச்சா தான் எனக்கு சரியாக போகும். அப்படி இல்லைன்னா லெவாசிரிசன் டேப்லெட் பண்ணுவோம். அந்த டேப்லெட்டை போட்டுனா 2 நாள் வரையும் எனக்கு உடம்புல டயர்டு இருக்கும். டேப்லெட் அலர்ஜிலாம். அதனால தான் வெளியில் போகாமல் இங்கே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன்.
இப்போ என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு இப்போ ஒரு இங்க அம்பாரத்துலேருந்து வந்ததுலேருந்து இங்கே என்ன வீடியோ எடுக்கலாம், எப்படி எடுக்கலாங்கிறது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது.
குழப்பம். ஆமாம்
அதனாலேயே வீடியோ சரியாக போடவே முடியல. அடுத்த டைம் ஈரோடெலாம் போனால் நல்லா போடலாம். போகணும் கண்டிப்பாக. ஏமாம்மா?
ஆமாம், போயிட்டு தாங்க போடணும். விலாக் அவ்வளோதாங்க. விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்ல மாட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்
நாங்களும் என்னைக்காவது ஒரு நாளில் ஒரு நாள் நல்லா வேறு லெவலில் அழகாக வந்து நாங்களும் விலாக்லாம் போடுவோம், ரீல்ஸ் பண்ணுவோம். உட்காரனா உட்கார மாட்டேறான். அவ்வளோதாங்க.
ஆமாங்க.
Bye family.
Bye family.